ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கீ ரோஸ்ட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருளுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் இதுதான் அளவு டம்ளரு. இந்த டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா 4-5 தண்ணியில் கழுகி 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு பாருங்கள், இந்த ஜாரில் பெரிய ஜார் எடுத்துக்கலாம். பெரிய ஜாரில் இதெல்லாம் போட்டு இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அது நம்ம உளுந்து ஊற வச்சுருந்தாலே அதுக்கு அந்த தண்ணியவே நம்ம வந்து ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு தான் சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரிசி ஊற வைக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் நான் வந்து 1.25 டம்ளர் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். வறுத்த மாவாக இருந்தாலும் வறுக்காத மாவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. 1.25 டம்ளர் வந்து அரிசி மாவு போட்டு அதே அளவு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா இதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு சாதம் போட்டுக்கோங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அது ஆஃப் ஆயிடுச்சு, அதனால் அதில் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டு இது கூட பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு, மறந்துடாதீங்க, அரை டம்ளர் அளவுக்கு சாதம் அது கூட போட்டு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஓவர் நைட் வந்து ஊற வச்சிடலாம், புளிக்க வச்சிடலாம். புளிச்சதுக்கப்புறமா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கும். நமக்கு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து 1.25 டம்ளர் மாவு போட்டோம் இல்லையா, இப்போ அந்த அரை கால் டம்ளருக்குள்ளே மாவை வந்து, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நம்ம இப்போ இந்த மாவு இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படி இல்லை வேண்டாம் அப்படின்னா நம்ம அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து மாவு இது மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். செஞ்சு பார்த்துட்டு லைக் போடுங்க. பாருங்கள், நம்ம வந்து நெய் வந்து தடவி விட்டுக்கலாம். இப்போ வந்து மாவு வந்து 1.25 கரண்டி ஊற்றி எந்த அளவுக்கு பெருசாக நம்ம பரத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பரத்தி விட்டுட்டு மேலே லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம். சைடுலேயும் பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி விட்டோன்னா அந்த நம்மளுக்கு வெந்து வரும்போது தன்னாலேயே அது வந்து பார்த்திங்கன்னா சைடெல்லாம் அப்படியே மேலே பொங்கி வந்துடும். இப்போ நம்ம எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நெய் ரோஸ்ட்டுனா அது நெய் ரோஸ்ட்டு தான். அந்த அளவுக்கு செமையாக இருக்குது. நெய் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சோறு வந்து 1/2 டம்ளர் போடணும், மறந்துடாதீங்க. நான் வந்து வீடியோ அதில் வந்து ஆஃப் ஆயிடுச்சு, அதனால தான் அது இல்லை. கண்டிப்பாக சாதம் போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நைஸாக ஊற்றிக்கலாம், ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வெந்தயம் போடணும்னு போட வேண்டாம்னு நினச்சி போட வேண்டாம்னாலும் வெந்தயம் போடாமல் கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு விதமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம், thank.